எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா Powertrac Euro forty செவனுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Powertrac Euro forty seven இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி இது போகிற உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பிடி உங்களுக்கு டியூவல் பிடி ஆப்ஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் ஊக்குப்பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு உங்களுக்கு பெரிய டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் அறுபத்தி எட்டு கும்பகோணம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூரில் இருக்குங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எட்நூறு ஹவர்ஸ் தாங்க அப்படி ஓடி இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கன் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் மறுபடியும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.